Behind the power YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்பதோடு, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள் என்ற தலைப்பிலே பல்வேறு விடயங்கள் தொடர்பாக நாங்கள் உங்களோடு ஆராயலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக இந்த பிரதேசங்களிலே, தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களிலே நடக்கின்ற அதிகாரத்தின் பின்னால் பல விடயங்கள் தற்போது அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அது அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருக்கலாம். இவர்களினால் சாதாரண மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றார்கள், அவர்களுடைய வாழ்வியல் எவ்வளவு பின்னோக்கி செல்லுகின்றது என்பது தொடர்பான ஒரு ஆய்வினை மேற்கொள்வதற்கு அல்லது அது தொடர்பான கலந்துரையாடல்களை நாங்கள் இந்த யூடியூப் சேனலினூடாக உங்களோடு கலந்துரையாடலாம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதன் ஊடாகவும் பெல் ஐகான் பட்டனை அழுத்தி இதற்கான ஆதரவினை தருமாறும் முதல் கண் உங்களை தாழ்மையோடு வேண்டிக் கொள்வதோடு, இந்த அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள் தொடர்பான முதலாவது அத்தியாயத்துக்கு நாங்கள் செல்லலாம் என நினைக்கின்றேன். குறிப்பாக கடந்த பாராளுமன்ற அமர்வின் போது வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரி தொடர்பாக பல்வேறு நிலைப்பாடுகள் மக்களிடம் காணப்படுகின்றன, எழுந்திருக்கின்றன. ஏனெனில் கடந்த பாராளுமன்ற அமர்வில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் அவர்கள் வவுனியா கல்வியியல் கல்லூரியிலே ஒரு சிங்கள மொழி மூல மாணவர்கள் உள்வாங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தினை, ஒரு கேள்வியினை கல்வி அமைச்சரும் பிரதம மந்திரியுமான ஹரணி அமரசூரிய அவர்களிடம் தொடுத்திருந்தார். அதற்கு அவர் சில பதில்களையும் வழங்கியிருந்தார். இந்த காணொளியின் ஊடாக நாங்கள் அவர்கள் பாராளுமன்றத்திலே அவருடைய கேள்வி மற்றும் அதற்கு கல்வி அமைச்சர் என்ற வகையில் அவர் அளித்த பதிலினையும் பார்த்துவிட்டு நாம் அடுத்த கலந்துரையாடலுக்கு நாங்கள் செல்லலாம் என நினைக்கின்றேன்.
கல்வி அமைச்சரிடம் இந்த கேள்வி. வவுனியா கல்வியியற் கல்லூரியில் சிங்கள மீடியம் கோர்சஸ் 2007ஆம் ஆண்டிலிருந்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மாணவர்கள், அதாவது கல்வியற் கல்லூரிக்கு உட்படுத்தக்கூடிய மாணவர்களுடைய வாய்ப்புகள், அதே போல் ஏனைய பிரதேசங்களில் உள்ள மாணவர்களுடைய வாய்ப்புகள் இல்லாமல் போயுள்ளது. இது ஏன் நிறுத்தப்பட்டது? அதற்கான காரணம், மீளவும் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா அல்லது மீளவும் ஆரம்பிப்பதில் ஏதாவது பிரச்சனை இருக்கின்றதா? இது தொடர்பாக நான் கல்வி அமைச்சரிடம் முன்வைக்கின்றேன்.
ගරු කතානායකතුමනි, වවුනියා විද්‍යාපීඨයේ සිංහල මාධ්‍යයේ පාඨමාලා නැවතිලා තියෙන්නේ මම දන්න තරමින් 2016න් පස්සේ යුද්ධ තත්ත්වයන් තුල කියලා තමයි ඒක සාධාරණීකරණය කරන්නේ. එතන ගුරුවරුන්ගේ ලබා දීමේ දුෂ්කරතා මේ අනුව තමයි ඒක නවත්තලා තියෙන්නේ. කෙසේ නමුත් මේ ප්‍රශ්නය ගැන අපි මැදිහත් වෙලා තියෙනවා. ඊළඟ වර්ෂයේ බඳවා ගැනීමේ සිට සිංහල මාධ්‍යයෙන් පාඨමාලා හඳුන්වා දෙන්න අපි මේ වෙනකොටත් සැලසුම් කරගෙන යන්නේ. සියලුම කෝසස් අපිට එකපාරට මේ පටන් ගන්න බැරි වුණත් විශේෂයෙන්ම ප්‍රාථමික අංශයට අදාළ ගුරු පුහුණුව ආරම්භ කරන්න දැනට සැලසුම් කරගෙන යනවා.
ஆம், நாம் தற்போது கடந்த பாராளுமன்ற அமர்வின் போது வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் தொடுத்த கேள்வி மற்றும் அதற்கு கல்வி அமைச்சர் வழங்கிய பதிலினையும் பார்த்திருந்தோம். இது ஒரு புறம் இருக்க, ஏன் இவ்வாறான ஒரு நிலைப்பாடு இந்த பாராளுமன்ற உறுப்பினரால் தொடுக்கப்பட்டது அல்லது எழுப்பப்பட்டது என்கின்ற ஒரு கேள்வி வவுனியா மக்கள் மத்தியிலே தற்போது பூதாகாரமாக கிளம்பியிருக்கிறது. பலர் இது தொடர்பாக தமது கருத்துக்களையும் தமது சிந்தனை ஓட்டங்களையும் பரவவிட்டிருக்கின்றார்கள். அது சரியானதாகவா அல்லது அது எவ்வாறான ஒரு தளத்தை நோக்கியதாக செல்கின்றது என்பது தொடர்பான ஒரு ஆய்வு இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் பல்கலாசாரம் பல்லினத்துவத்தோடு வவுனியா கல்வியியல் கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. இந்த வவுனியா கல்வியியல் கல்லூரி 1993ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இதுவரை பல்வேறு சவால்கள் பல்வேறு நிலைப்பாடுகளுக்கு மத்தியில் இன்றும் எவ்வித தொய்வும் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கல்வியியல் கல்லூரியாக காணப்படுகின்றது. இலங்கையில் இருக்கின்ற 19 கல்வியியல் கல்லூரிகளிலே வவுனியா, யாழ்ப்பாணம், அட்டாளைச்சேனை, மட்டக்களப்பு இந்த கல்வியியல் கல்லூரிகள் தான் தனித்தமிழ் மொழி மூலமான கல்வியியல் கல்லூரிகளாக அல்லது தமிழினை பிரதானமான கொண்ட ஒரு கல்வியியல் கல்லூரிகளாக காணப்படுகின்றன. எனினும் ஸ்ரீபாத கல்வியியல் கல்லூரி, பிரதேனியா கல்வியியல் கல்லூரி, மகாவலி கல்வியியல் கல்லூரி என்பன தமிழ் மொழி மூலமான மாணவர்கள் இருந்தாலும் கூட அங்கு சிங்கள மாணவர்கள் இருக்கின்றார்கள். இதில் ஒரு தனித்துவமாக பிரதேனியா மற்றும் மகாவலி ஆகிய கல்வியியல் கல்லூரிகளிலே தமிழ் மொழி மூலமாக, அதாவது தமிழ் மொழி மாத்திரமான பாடம், ஒரு பாட அலகு மட்டும் அங்கு இருக்கின்றது. ஆனால் அங்கு கற்கின்ற தமிழ் மாணவர்களுடைய தொகை மிக மிக குறைவாக காணப்படுகின்றது. இதற்கு தற்போது மாணவர்களை உள்வாங்குகின்ற அளவும் குறைந்திருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழலில் வவுனியா கல்வியியல் கல்லூரியில் சிங்கள மாணவர்களை உள்வாங்க வேண்டும், சிங்கள மொழி மூல பாடங்கள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு தொனியிலே வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு கேள்வியை தொடுத்திருந்தார். உண்மையில் இந்த கல்வியல் கல்லூரியிலே யுத்தம் உச்சமடைவதற்கு முன்னராக சிங்கள மாணவர்கள் கற்றிருந்தார்கள். அவர்கள் பல்வேறு துறையிலே கற்றிருந்தார்கள். அதாவது ஆரம்ப பிரிவு, இவ்வாறான இரண்டாம் மொழி சிங்களம், இவ்வாறான மொழி மூலமான கற்கைகளிலே அவர்கள் கற்றிருந்தார்கள். ஒரு தொகையான மாணவர்கள் கற்றிருந்ததை நாங்கள் அவதானிக்கலாம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் மீண்டவும் அவர்கள் உள்வாங்கப்பட்டு சிங்கள மொழி மூல ஆரம்ப பிரிவுக்கான மாணவர்கள் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் வவுனியா கல்வியல் கல்லூரியோடு இணைக்கப்பட்டிருந்தாலும் மகாவலி கல்வியல் கல்லூரியிலே தான் அவர்களுக்கான கற்கைகள் இடம்பெற்று வருகின்றன. 2025ஆம் ஆண்டுக்கான இரண்டாம் மொழி மூல சிங்கள மாணவர்கள் 25 பேர் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தற்போது கற்று வருகின்றார்கள். 8 மாதங்களுக்கு முன்னர் முதலாம் வருடத்திற்காக 25 மாணவர்கள் மீளவும் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள் இரண்டாம் மொழி சிங்களமாக. இவர்கள் சிங்கள மாணவர்கள். இவர்கள் தமிழ் மாணவர்களுக்கு சிங்களத்தை கற்றுக் கொடுப்பார்கள். இவர் இந்த ஆசிரிய மாணவர்கள் தற்போது கற்று வருகின்றார்கள். இங்கிருக்கின்ற இடவசதிகள் தமிழ் மாணவர்களுக்காக இருக்கின்ற முக்கியமாக இருக்கின்ற 4 கல்வியல் கல்லூரிகளிலே மீளவும் சிங்கள மாணவர்களை உள்வாங்குகின்ற போது தமிழ் மாணவர்களுடைய தொகை குறைந்து விடுமா என்கின்ற ஒரு ஐயப்பாடு தான் இந்த மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கு. ஆகவே எங்களுக்கான, அதாவது தமிழ் மக்களுக்கான சந்தர்ப்பத்தை இவர்கள் குறைக்கிறார்களா, குறைப்பது தொடர்பாகத்தான் இவருடைய கருத்து இருந்திருக்கிறதா என்கின்றதுதான் தற்போது இருக்கின்ற ஐயப்பாடு. ஆனால் ஏற்கனவே இங்கே சிங்கள மாணவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆக அவர்கள் மீளவும் அந்த சிங்கள மொழி மூலம் மாணவர்களை கற்கையை ஆரம்பிப்பது தொடர்பில் எந்த விதமான ஒரு முரண்பாடும் இல்லை. அதற்கேற்ற கேள்வி ஒரு புறம் நியாயமாக இருக்கலாம் என்ற கடந்த காலங்களில் இருந்திருக்கிறார்கள். யுத்தத்துக்கு பின்னர் தான் அவர்கள் நிறுத்தப்பட்டு தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறார்கள், வந்திருக்கிறார்கள். ஆகவே ஆனால் இங்கே இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், யுத்தத்துக்கு அதாவது இவர்கள் நிறுத்தப்பட்டது, அதாவது சிங்கள மாணவர்களை உள்வாங்குவது நிறுத்தப்பட்டதன் பின்னர் இதுவரைக்கும் சிங்கள மாணவர்களை உள்வாங்கவே இல்லை. கட்டாயமாக சிங்கள மாணவ கற்கைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும், சிங்கள மாணவர்களையும் உள்வாங்கி கற்றலை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு இன ஐக்கியப்பாட்டை மெருகூட்டுகின்ற வகையில் அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. இருக்கட்டும். ஆனால் இந்த வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் அவர்கள் வைத்த கருத்து ஒரு இன ஐக்கியமானது அல்லது இந்த ஏற்கனவே இருந்த மாணவர்கள் போன்றே இந்த சிங்கள மாணவர்களையும் உள்வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு இன ஐக்கியத்துவத்துடனான கருத்தாக கூட இருக்கலாம். கல்லூரியினுடைய வளர்ச்சி இவ்வாறான ஒரு விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கலாம். அவருடைய சிந்தனை எதுவாக இருந்தது என்று தெரியவில்லை. ஆனால் அவர் தொடுத்த கேள்வி எழுதி கொடுக்கப்பட்டு இவரால் கேட்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு தோரணையில் தான் மக்களுடைய கருத்து இருக்கின்றது.
அதாவது கல்வி அமைச்சினூடாக இவரிடம் ஒரு கேள்வி, இவ்வாறான ஒரு கேள்வியை கேளுங்கள் என்று அவர் ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர் கேளுங்கள் என்று சொல்லப்பட்டு அவர் அந்த கேள்வியை தொடுத்ததாக ஒரு கதை ஒரு பரவலாகவே இருக்கின்றது. இந்த வன்னி பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரிக்கு சென்றிருக்கிறாரா என்கின்ற ஒரு கேள்வி இங்கே வைக்கப்பட வேண்டிய விஷயம். ஏனெனில் இந்த கல்வியியல் கல்லூரியிலே மாணவர்களுடைய இடவசதி பிரச்சனை, மாணவர்களுடைய மலசல கூட பிரச்சனை, மாணவர்களுடைய கேட்போர் கூடத்தில் கரையான் ஏறி இருக்கின்ற பிரச்சனை, ஆசிரியர்களுக்கான ஓய்வு கட்டிடம் அரைகுறையாக கட்டப்படாத நிலைமையில் காணப்படுகின்ற பிரச்சனை, மாணவர்களுடைய கற்றல் செயற்பாடு நடைபெறுகின்ற வகுப்பறையில் ஒரு மின் விசிறி கூட இல்லாத பிரச்சனை, இவ்வாறு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. மாணவர்களுடைய விடுதியிலே ஒரு அறையில் 6 மாணவர்கள் தங்கியிருந்து கற்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஏன் இவற்றை பற்றி இந்த பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பவில்லை? இந்த பாராளுமன்ற உறுப்பினர் கல்வியியல் கல்லூரிக்கு சென்று அங்கு நிலைமைகளை ஆய்வு செய்து இந்த கேள்வியை தொடுத்திருப்பாராக இருந்தால் இந்த கேள்விகளைத்தான் அவர் அங்கே முன்வைத்திருப்பார். ஆகவே மக்களுக்கு இருக்கின்ற எழுதி கொடுத்து கேட்கப்பட்ட கேள்வி என்கின்ற ஒரு ஐயப்பாடு நியாயமானதாக தெரிகின்றது என்பதில் ஒரு மாற்று கருத்து இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வவுனியா கல்வியியல் கல்லூரியில் குறிப்பாக கல்விசாரா ஊழியர்கள் அனைத்து இனத்தவர்கள் அனைத்து மதத்தவர்களும் இருக்கின்றார்கள். அங்கு ஏற்கனவே அனைத்து மத மாணவர்களும் அனைத்து இன மாணவர்களும் இருந்ததற்கான அடையாளமாக அனைத்து வழிபாட்டு தலங்களும் அங்கு இருக்கின்றன. அதையும் பார்க்க முடியும். வவுனியா கல்வியியல் கல்லூரியிலே கிறிஸ்துவம், இந்து சமயம், விவசாயம், சமையற்கலை இந்த 4 பாடங்களும் விளையாட்டுத்துறை இந்த 5 கற்கைகள் முக்கியமானதாக காணப்படுகின்றது. ஆனால் தமிழ் மொழி மூலமான, அதாவது தமிழ் பாடத்திற்கான கற்கை நெறி அங்கு இல்லை. அதாவது தமிழ் பாடத்திற்கான கற்கை நெறி இல்லை. ஆகவே தமிழ் பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு கல்வியியல் கல்லூரியில் தமிழை கற்பதற்கான, தமிழ் மொழியை கற்பிப்பதற்கு கற்பதற்கான ஒரு கற்கை செயற்பாடு இல்லை. ஆகவே இதனை ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். இது மட்டுமல்ல, இன்று பாடசாலைகள் மட்டத்திலே ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்பது ஒரு முக்கியமானதாக மாறி வருகின்றது. ஆசிரிய பயிலுனர்களாக கற்கின்றவர்கள் இந்த வகுப்பறைகளுக்கு செல்லுகின்ற போது ஸ்மார்ட் போர்ட்டை பயன்படுத்த முடியாதவர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனெனில் வவுனியா கல்வியியல் கல்லூரியில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இல்லை, ஸ்மார்ட் போர்டை பயன்படுத்துவதற்கான கற்றல் செயற்பாடுகள் அங்கு இல்லை. ஆகவே இந்த ஆசிரிய மாணவர்கள் பாடசாலைகளிலே கற்றல் செயற்பாடுகளுக்கு செல்லுகின்ற போது பாரிய ஒரு சவாலை எதிர்கொள்ளப் போகிறார்கள். ஆகவே இவற்றை ஆரம்பிப்பது தொடர்பாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர் குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஆகவே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரி தொடர்பாக பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்புவதற்கு முதல் இந்த தேசிய கல்வியியல் கல்லூரிக்கு சென்று அங்கிருக்கின்ற புறச்சூழல்கள், அவர்களுடைய பௌதிக வளர் தேவைகள் என்பவற்றை ஆய்வு செய்திருக்க வேண்டும். அது மாத்திரமன்றி அவருடைய பிரதேசம், அதாவது வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அங்கு இருக்கின்ற ஒரு தேசிய கல்வியியல் கல்லூரியில் முக்கிய பிரச்சனையாக இருப்பது 1993ஆம் ஆண்டு முழுமையாக கொங்கிரீட்டினால் அமைக்கப்பட்ட கூரை கூட கொங்கிரீட்டினால் அமைக்கப்பட்ட இந்த கல்வியியல் கல்லூரியினுடைய கூரைகளில் நீர் வடிந்தோடுகிறது மழை காலத்தில். ஆகவே இவற்றை செப்பனிடுவது தொடர்பில் அவர் கலந்துரையாடி இருக்க வேண்டும். ஆகவே இவ்வாறு பல பிரச்சனைகள் அந்த கல்வியியல் கல்லூரியில் இருக்கின்றது. இவை தொடர்பில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். வெறுமனே மாணவர்களை அதிகரிப்பது அல்லது சிங்கள மாணவர்களை உள்வாங்குவது என்பது மாத்திரம் முக்கியமானதாக கருதப்படவில்லை. ஏற்கனவே இருக்கின்ற மாணவர்களுக்கான இடவசதி இல்லை. ஆகவே இதனை விஸ்தரியுங்கள், அதன் பின்னர் சிங்கள மாணவர்களையும் உள்வாங்குங்கள். அது அவர்களுடைய கற்கைக்கும் இனத்துவத்தின் பன்மைத்துவத்துக்கான ஒரு நல்ல ஒரு செயற்பாடாகவும் இருக்கும். ஆகவே நீங்கள் ஒரு கருத்தை முன்வைப்பதற்கு முன்னதாக அந்த இடத்துக்கு விஜயம் செய்யுங்கள், அங்கிருக்கின்ற விடயங்களை ஆய்வு செய்யுங்கள், அதன் பின்னர் அந்த கருத்தை பாராளுமன்றத்தில் ஒலிக்கச் செய்யுங்கள். அப்போது உங்களுக்கான பலம் அதிகரிக்கும். அது மாத்திரமல்ல, மக்களிடம் இருக்கின்ற உங்கள் பற்றிய கேள்விகள் அல்லது உங்கள் பற்றிய சந்தேகங்கள் நிவர்த்திக்கப்படும். ஆகவே இனிவரும் காலங்களில் அவ்வாறான ஒரு செயற்பாட்டை நீங்கள் முன்னெடுப்பீர்கள். வன்னியில் இருக்கின்ற ஒரு சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் மிளிர்வீர்கள். மக்களுக்கான தேவைகளை அறிந்து அதனை செயற்படுத்துவீர்கள். நீங்கள் செயற்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட மேலும் நீங்கள் ஒருபடி மேல் செல்வதற்கு அதுவும் ஒரு உந்துதலாக இருக்கும். ஆகவே விஜயங்களை மேற்கொள்ளுங்கள், மக்களிடம் செல்லுங்கள். நீங்கள் அடுத்த பாராளுமன்ற அமர்விலே வைக்கப் போகின்ற கருத்துக்கள் தொடர்பில் ஆய்வு செய்யுங்கள். அதன் பின்னர் பாராளுமன்றத்தில் உங்களுடைய கருத்துக்களை முன்வையுங்கள். மிகவும் ஆழமானதாகவும் ஒரு ஆரோக்கியமானதான கருத்துக்களாக அது அமையும் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். இரண்டாவது காணொளியில் நான் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நவரத்தினம் கபிலநாத் உங்களிடமிருந்து விடைபெறுவது.
Snow Music Studio.